இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் யாருன்னு கேட்குறீங்களா? aadhavarjuna தான். டெல்லிக்கு போயிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம். பத்திரிகைகள்லாம் அவங்களுடைய பேரை போட்டு அவர் எதற்காக போயிருக்காரு, என்ன விஷயம் அப்படிங்கிறது தொடர்பான விவரங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நடிகர் Vijay, தவெகவினுடைய தலைவர், அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்களாம். ஏபிசிடியில் கடைசி லெட்டர் இசட் பிரிவு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ ஆனால் அந்த இசட் பிரிவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது நிறையா பேருக்கு நமக்கு தெரியாது. அதை பற்றிய விவரங்கள், நீதிபதி கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரை, அதை விஜயனுடைய கட்சி ஏற்பார்களா? விஜயை கேட்காமலே ஒரு உறுப்பினர் ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் கேட்டு செஞ்சாரா கேட்காம செஞ்சாரா அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருக்கிறதா ஒரு செய்தி ஒன்று போட்டிருக்காங்க. அது என்ன நல்ல செய்தி? இப்படி ஏகப்பட்ட விஷயம் நடிகர் Vijay தவெகவினுடைய தலைவரை பற்றி சுற்றி நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதை வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது பிரசாத் சிக்னேச்சர்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உத்தரகாண்டுக்கு போயிருக்காரு தவெகவினுடைய நிர்வாகி aadhavarjuna. அவர் வெறுமன தாவேக்கால மட்டுமே மெம்பராக இல்லை, இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறார். அவர் இந்த எம்சிசி அப்படிங்கிற கல்லூரியில் படித்த காலத்திலிருந்தே இந்த கூடைப்பந்து மீதான ஒரு ஆர்வம், பேஸ்கெட் பால், அதில் அவர் ரொம்ப பெரிய அளவில் சாதனை படைச்சிருக்கிறதா அவரே நினச்சிக்கிட்டு இருக்கார். ஒலிம்பிக் சங்கத்தில் கூட அவர் ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்ததாக சொல்கிறாங்க. கடைசியில் விசிகாவில் சேர்ந்து அதற்கு பிறகு அங்கிருந்து வெளியில் வந்து ADMKவுக்கு வேலை பார்த்து கடைசியில் இப்போது தவெகவில் வந்து அடைக்கலம் புகுந்திருக்கக்கூடிய அந்த நபர் புரட்சி வெடிக்குமா அப்படிங்கிற கொஸ்டினை வேற ட்விட்டரில் போட்டு விட்டு ரொம்ப பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தினார். அவரை ஏன் கைது செய்யக்கூடாது அப்படிங்கிற கொஸ்டின், நீதிபதிகள் வந்து கைது பண்ணுங்க அப்படிங்கிற வழிகாட்டல், அதை தமிழக அரசு எப்படி எடுத்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் மார்க். எப்படிப்பட்ட நிலையில் சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து தான் அவர் அங்கே போயிருக்கார். அப்போது போக விட்டுட்டு அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஏஎன்ஐ செய்தியாளர் ஒரு செய்தியை கேட்குறதுக்கு முற்படுறாங்க. காதில் ஃபோனை வச்சுட்டு யார்கிட்டையோ பேசுகிற மாதிரியே ஆக்டிங்கை போட்டுகிட்டே நடந்து போகிறார். இவர்கள் எல்லாம் நடிகர்கள், நடிகர்களுடைய கூட்டம். இவங்களுக்கும் நடிப்பு சொல்லித்தர்றது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா இருக்காது. அவங்க ஏற்கனவே நல்ல நடிகர்களாக தான் இருக்காங்க.
காரணம் என்ன அப்படின்னா, ஃபோனை காதில் வச்சுக்கிட்டே அவர் யார்ட்டையோ பேசுகிற மாதிரியான சீன் போடுறாரா இல்லை பேசக்கூடாதுன்னு நினச்சாரா தெரில. பட் ஃபோனை காதில் வச்சுக்கிட்டே போகிறாரு. அவ்வளோ பிஸி மனுஷன். பட்டு கரூர் மக்களுக்கு வந்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட அவர் பதிவு செய்யவே இல்லை. எது எப்படியோ அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம், ஏஎன்ஐக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டி, நீதியும் உண்மையும் நிச்சயம் வெளிவரும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கார். பார்ப்போம் வெளிவருமானு. அவரோட வீடியோ நீங்கள் பார்க்கணும்ல, பார்த்துட்டு வாங்க.
Sir, what's your opinion, sir? Madras High Court decision, sir.
We are working in justice.
Sir, SIT investigate.
We are working in justice.
Sir, do you think party will be able to resume as campaign after this?
The justice and truth will come out. Thank you.
Okay, sir. Thank you, sir.
Dinesh அப்படிங்கிற நபர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த வழக்கு வந்து பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யணும் அப்படிங்கிறது அந்த கோரிக்கை. ஆதவர்ஜுனாட்ட டீசெண்டாக கேட்டு பார்க்கும்போது அவர் அந்த பிரச்சார வாகனத்தினுடைய 8K resolution இருக்கக்கூடிய கேமராவை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பிரச்சார வாகனம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடர்பாக நானும் ஒரு லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று அறைகள் கான்ஃபரன்ஸ் ஹால் மட்டுமே இருக்குது. சாப்பாட்டுக்கான இடம், அதுக்கப்புறம் கை கழுவுறதுலேருந்து பாத்ரூம் வசதியில் இருந்து எல்லா வசதிகளுமே அந்த பேருந்தில் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய பேருந்து பிரச்சார வாகனம் ஊருக்குள்ளே போகிறதுக்கான அனுமதியை எப்படி வந்து அரசு அதிகாரிகள் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவருக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு அவசியம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் அவருக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு அவ்வளோ பாதுகாப்பு வசதிகள் கொடுக்க வேண்டியது இருக்கும். பட் அவருடைய வசதிக்காகன்னு சொல்லிட்டு ஒரு நடிகருக்கு எப்படி கேரவன் முக்கியமோ அந்த அளவிற்கான வசதிகளுக்காக அந்த கேரவனை ரெடி பண்ணியிருக்காங்க. பட் அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவியை ஏன் கொடுக்க மாட்றாங்கங்கிற கொஸ்டின் இருந்தது. இப்போது சென்னை உயர்நீதிமன்றமே வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கேரவனுடைய வீடியோ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. மரிய வில்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் JPR தொழில்நுட்ப கல்லூரியில் அவர் ஒரு தலைவர்னு அவருடைய அந்த லெட்டர் ஹெட்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, அவர் வந்து தவெகவினுடைய உறுப்பினராக இருந்து ஒரு செய்தி ஒன்று உலக மக்களுக்கு சொல்கிறார், இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறார். அது என்ன செய்தி அப்படின்னா, கடும் துயரத்தோடு அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த 41 குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பள்ளி குழந்தைகளோ கல்லூரி மாணவர்களோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கல்லூரி செலவையும் பள்ளி செலவையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டு. இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். பட் வந்து தவெகவினுடைய தலைவர் Vijay சொல்லி தான் இவர் செய்கிறாரா இல்லை தனிப்பட்ட முறையில் இவரே இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காராங்கிற விவரம் தெரியல. பட் அந்த லெட்டர் ஹெட்டு நம்ம கையில் சிக்கிச்சு, அதை மக்கள்கிட்ட சொல்கிறோம். கடைகளை உடைத்தது யார் அப்படிங்கிற பெரும் கேள்வி. அந்த கேள்விகளுக்கான பதில் எங்கேயும் கிடைக்கல. மக்கள் கூட்டம் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளிவிட்டு அந்த ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில் கடைகளை இழந்து தவிக்கக்கூடிய அந்த பொதுமக்களில் ஒருத்தவங்க தான் அந்த கடைகளையும் வச்சு நடத்துகிறாங்க. அப்போது 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒவ்வொரு கடைக்கும் நஷ்ட ஈடு கொடுப்பார்களா? அதை காவல்துறை கொடுக்குமா, அரசு கொடுக்குமா, இல்லை தவெகவினர் கொடுப்பாங்களா அப்படிங்கிற பெருத்த கேள்விகளை கரூரில் இருக்கக்கூடிய அந்த கடை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து எழுப்புறாங்க. ஏன்னா எல்லா கடைகளையும் அடித்து உடச்சிட்டாங்க. இல்லை கூட்ட நெரிசலில் அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சாதாரணமாக வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழல் வரும்போது நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துலேருந்து ஒரு பொருளை திருடிட்டு போகக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறும். ஒரு சேர் ஆகட்டும், ஒரு ஃபர்னிச்சர் கடையாகட்டும், அந்த இடத்துலேருந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்க வாட்டுக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் உள்ள பொருள் மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழல் வந்து நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் பார்த்துருப்போம். இங்கே மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் அதில் விதிவிலக்கு அல்ல. ஆனால் இந்த நிகழ்வுக்கு யார் பொறுப்பேற்கிறது? ஸோ அந்த கடைகளை மறுபடியும் சீரமைத்து தருவதற்கு தவெகவினர் தயாராக இருப்பார்களா அப்படிங்கிற கேள்வியை கரூரில் இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்கள் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க. சிறப்பு புலனாய்வு குழு இப்போ சென்னை விரைந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி. என்ன ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற பெரிய கொஸ்டின் மார்க். கரூரில் திரட்டி இருக்கக்கூடிய அந்த விவரங்கள் ஒரு நபர் ஆணையம் ஏற்கனவே விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு புறம் இருக்குது. பட் நீதிமன்றத்துக்கு உடனடியாக சில விஷயங்களை சிறப்பு புலனாய்வு குழு தகவலாக பதிவு செய்யணும். அப்படின்னா தான் நீதிமன்றம் சில கைடன்ஸை வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க, தவெகவினருக்கு கொடுப்பாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் கொடுப்பாங்க. அரசியல் கட்சிகளுக்கும் சில விஷயங்களை நெறிமுறைப்படுத்த வேண்டிய தேவை நீதிமன்றத்துக்கு இருக்குது. அந்த வகையில் இந்த சிறப்பு புலனாய்வு குழு சில ரிப்போர்ட்டை இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கிளம்பியிருக்காங்கிறது லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட். சென்னை ஹைகோர்ட்டினுடைய நீதிபதிகள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி தவெகவினரை கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு தவெகவினுடைய தொண்டர் கூட இருந்து மக்களுக்கு வந்து வழிநடத்துதல் அப்படிங்கிறது செய்யவே இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. Vijay வந்து கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நீதிபதிகள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உங்களை நம்பி வந்த கூட்டத்தை நீங்கள் அம்போன்னு விட்டுட்டு போவீங்களா, இது நல்ல தலைமை பண்புக்கு அழகல்ல அப்படிங்கிற விஷயத்த நீதிபதிகள் பதிவு செஞ்சுருக்காங்க. பதற்றமான ஒரு சூழல் இருக்குது, உங்களை நம்பி வந்த 41 உயிர்கள் பலியாயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போது தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ அனுப்பி அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருக்கணும். இது எதையுமே தவெகவினர் செய்யலை. இதை இந்த கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய Vijay அவர்களுக்கு தலைமை பண்புங்கிறது துளியும் கிடையாதுங்கிறத சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி காட்டமாக பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில நடிகர் Vijay வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்றார், இல்லை தவெகவினுடைய தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். என்னன்னா, நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டால் அவர்களை காப்பாற்ற அவர்களுக்கு தேவையான சட்ட உதவிகள் செய்வதற்கு 20 பேர் கொண்ட குழு நம்முடைய கட்சியில இருந்தே ஒதுக்கீடு செய்யப்படணும், அந்த நபர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு.
Vijay சைடில் இருந்து இந்த உத்தரவு பறந்திருக்கு. ஆனால் Vijay சைடில் இருந்து கரூர் மக்களுடைய துயரத்தில் நானும் பங்கெடுத்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற ஒத்த வார்த்தை இல்லை. இதுதான் கரூர் மக்களை உண்மையிலேயே கடுப்பாக்கி வச்சிருக்கு. அவங்க மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்விங்கிறது, இவ்வளவு தூரம் கைடன்ஸ்லாம் கொடுக்குறீங்க, சட்ட உதவிகள் செய்யப்படும், புஜியானந்தனுடைய கைதை தடுத்து நிப்பாட்டுறாங்க, எல்லா வேலைகளும் செய்கிறாங்க. ஆனால் கரூர் மக்களுடைய துயரத்தில் நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம், எங்களுடைய கூட்டத்தில் தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு, அதற்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இல்லை. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு. விஜய்க்கு பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னு ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாதுகாப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சிஆர்பிஎஃப், அதாவது மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படை, மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது விஜய்க்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னு. அப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா என்ன மாதிரியான வசதிகள் வந்து விஜய்க்கு கிடைக்கும் அப்படின்னா, 2 பேர் வந்து விஜயோட 24 மணி நேரமும் இயங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திப்பாங்க அதிகாரிகள். குண்டு துளைக்காத கார் கொடுக்கப்படும், ப்ளஸ் 5 பாதுகாப்பு வாகனங்கள் கொடுக்கப்படும். அது எதுக்கு குண்டு துளைக்காத கார் அப்படின்னா, இவர் மேலே யாரும் அட்டாக் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால குண்டு துளைக்காத கார். 5 வாகனங்கள் வந்து இவருக்காக வந்து வரிசைப்பட்டி எங்கே போனாலும் 5 வாகனங்கள் இவர் கூட தான் போகும். ஆனால் அது எந்த வாகனத்தில் இவர் இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. எதிரிகள் வந்து அவரை நோக்கி வந்து எதுவும் அட்டாக் நடத்திடக்கூடாதுங்கிறதுனால அந்த 5 வாகனத்தில் எந்த வாகனத்தில்னாலும் Vijay வந்து போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிப்பாங்க. ஸோ 22 பேர் கொண்ட குழு வந்து விஜய்க்கு வந்து இந்த இசட் பிரிவு பாதுகாப்பில் ஷிஃப்ட் அடிப்படையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. 6 மத்திய படை பிரிவினரும் இதில் பாதுகாப்பில் அடங்குவாங்க. ஸோ இப்படி ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு பரிந்துரையாக கொடுத்துருக்கு சிஆர்பிஎஃப். இதை ஏற்று செயல்படுத்தி மத்திய அரசு அதற்கான உத்தரவுகளையும் பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறாங்க. பட் ஒரு பாஜக மாதிரியான ஒரு கட்சி கிட்ட Vijay வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காருங்கிறது நல்லா தெரியுது. ஸோ அதனால தான் இந்த ரெக்வஸ்ட்லாம் அடுத்தடுத்து போகுது. ரெண்டாவது, உளவுத்துறையும் சில தகவல்களை திரட்டி கொடுத்துருப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அதன் அடிப்படையிலையும் அந்த பாதுகாப்பு உறுதி செய்யப்படலாம். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய பாதுகாப்பு, அந்த தனி மனிதனுடைய நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். தனி மனிதனுக்கான பாதுகாப்பை சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கான பாதுகாப்பை யார் செய்யறது? ஒரு தலைவன் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்ல தலைமை பண்புடையவங்களாக இருக்கணும். தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு பாதுகாவலனாக இருக்கணும். செம்மறியாட்டு கூட்டமாக ஒருவர் நடந்து போகும்போது மீதி இருக்கக்கூடிய எல்லா செம்மறியாடுகளும் அதே இடத்துக்கே போகும். அந்த செம்மறியாடு நல்ல இடத்துக்கு போச்சுன்னா பரவாயில்ல, அதுவே மலையிலேருந்து கீழே விழுந்தது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய செம்மறியாடுகளும் யோசிக்காமல் கீழே விழுகும். இதுதான் வந்து தாவேக்காவினருடைய கூட்டம் அப்படித்தான் இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கை இன்னைக்கு அறிவுள்ள படித்த அறிவாளி சமூகம், தமிழ் சமூகம் இந்த கேள்வியை யோசிச்சு பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க நம்மளை புதுசாக வழி நடத்த வர்றாங்க அப்படின்னா அவங்க யார், என்ன ஏது, அவங்களுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பின்னாடி போகணும்.
ஒரு நடிகர் நல்லா நடிக்கிறான், படத்தில் வந்து சூப்பராக வந்து அவர் நடிக்கிறார் அப்படிங்கிறதுக்காகவே அவர் நமக்கான தலைவராக மாறிவிட முடியாது. அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் இப்போ அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன, அவர் யார் பக்கம் போய் சாயப்படுறாரு, அது நம்முடைய நாட்டு நலனுக்கு நல்லதாக இருக்குமா, நம்முடைய ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அந்த அட்டையில் பேர் மாற்றத்தில் இருந்து வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பில் இருந்து நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து சேர்ந்ததுக்கு பின்னாடி ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் பேசிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அண்ணாவில் ஆரம்பித்து ஜெயலலிதாவில் ஆரம்பித்து கலைஞரில் தொடங்கி இப்படி ஏகப்பட்ட சமூக நீதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்த்திட்டு போகக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கணும். பின்னோக்கி நகர்த்திட்டு போகக்கூடிய ஒரு தலைவனாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது தமிழ் சமூகம். அதில் ரொம்ப நம்ம தெளிவாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. என் கையெழுத்து என் மகளுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.